ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சும்மா கதை பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டான். ஏன் கதை பேசணும்னா இன்றைக்கி மூடு ஸ்விங் ஆயிடுச்சு. யார்கிட்ட பேசுறது தெரியல. யாருக்காச்சும் ஃபோன் பண்ணலான்னா இப்போ யார்கிட்டையும் ஃபோனில் பேசுறதுக்கு அவ்வளோவா பிடிக்கல. சரி, மனசில் இருக்கிறத சும்மா இங்கே பதிவு பண்ணி வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டா கதை பேசுகிறேன். அப்புறம் கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். வெளியில் எங்கேயும் ஊர் சுற்றலை. இன்றைக்கி சாயந்தரம் போய் காஃபி குடித்தேன், பிஸ்கெட் பேக்கெட் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஒரு நாய்க்குட்டி இல்லை, நீங்கள் பால்லாம் கொண்டு போவாங்கல்ல, அந்த சைக்கிள்லேருந்து சிந்தல, இப்போ சைக்கிள் ஓட்டிகிட்டு போகும்போது அந்த சைக்கிள்லேருந்து நடு ரோடுகளில் வந்து பால் சிந்திட்டே போகுது, கொஞ்சம் கொஞ்சம் சொட்டு சொட்டா. அது மோப்பம் பிடிச்சிட்டே ஒரு நாய்க்குட்டி நடு ரோட்டில் இருந்தது. எனக்கு அது ரொம்ப வருத்தமாக இருந்தது. பசி எல்லாருக்கும் பொதுவான உணர்வு தான். அந்த பசிக்காக தான் அந்த நாய்க்குட்டிங்க வந்து நடு ரோட்டுக்கு வரும். பார்த்து டிரைவ் பண்ணுங்கள், சரியா? அடுத்து ஆமாம், எலும்பு தோலுமா நிறைய நாய்ங்க பார்த்தேன். சாப்பாடு கொடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ஃபீலிங் வந்துச்சு. ஸோ சேட் ஆகிட்டான். வெறும் எலும்பு தான் இருக்குது வரி வரியாக. நாய்ங்கெல்லாம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அந்த நாய்ங்களாம் வந்து செம ஹெல்த்தியாக இருந்தது நான் பார்த்தேன். அப்புறம் உணவு கிடைக்காம போக போக அவங்க வந்து கொஞ்சம் ஆரோக்கிய குறைவாக ஆயிடுறாங்க. இந்த ஹோட்டல்ஸ் பக்கத்தில் இருக்கிற அந்த நாய்ங்களாம் வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஆரோக்கியமானா கொஞ்சம் திடகாத்திரமாக கொஞ்சம் புசு புசுன்னு இருப்பாங்க. அப்புறம் இந்த ஹோட்டல் விட்டு கொஞ்சம் வெளியே கொள்ளைகளில் இருக்கிற நாய்ங்கள்லாம் வந்து கொஞ்சம் எலும்பு எலும்பாக இருக்கிறாங்க. அப்படியே எலும்பு எண்ணலாம், 1 2 3 4 5 அப்படியே எலும்பு எண்ணலாம், அந்த மாதிரி இருக்காங்க. அதுதான் இன்றைக்கி ஃபீலிங். யாருக்கு கால் பண்ணி சொல்லலாம் அப்படி யோசித்தேன். 2-3 பேர் வந்து மனசில் வந்தாங்க. பட் கொஞ்ச நாளாக நான் அவங்களாம் எனக்கு ஃபோன் பண்ணாமல் நானாக யாருக்கும் ஃபோன் பண்ணுறதில்லன்னு முடிவு பண்ணதுனால, என்றைக்கு முடிவு பண்ணீங்கன்னு தானே கேட்குறீங்க, காலையிலேருந்து தான் முடிவு பண்ணேன். நானே தான் ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் பேசிகிட்ருக்கேன். யாருமே என்னை தேடல, எல்லாரையும் நான் தேடுறேன் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் உறுத்தலாக இருந்தது. ஸோ இனிமேல் யாருக்கும் நோ ஃபோன் கால்ஸ், சரியா? நம்ம பொழப்ப நம்ம பார்ப்போம். பேசுறதுனால எதுவும் வரப்போதில்லை. அவங்கவுங்களாம் பிஸியாக இருப்பாங்க. அவங்களுக்கா எப்போ நினைப்பு வருதோ அப்போ பேசட்டும், அப்போ நம்மளும் பேசிக்கலாம் இல்லை. அதுதான் விஷயம் வேறு எதுவும் இல்லை. அப்புறம் கொஞ்சம் மூடு ஸ்விங் ஆகிடுச்சு, அழுகையாக வந்தது, என்னன்னு தெரியல. இன்றைக்கி சாக்லேட் சாப்பிட்டா சரியாயிரும் அப்படின்னு நினச்சேன். மலாட்டை பர்ஃபி வாங்கி வச்சேன். பட் போர் அடிக்குது. 2 நாள் சாப்பிட்டா 3வது நாள் மலாட்டை பர்ஃபி சாப்பிட்றதுக்கு போர் அடிக்குது. அப்புறம் எனக்கு வேறு என்ன பிடிக்கும், அந்த மலாட்டையில் வந்து பக்கோடா மாதிரி போடுவாங்கள்ல, அந்த ஒரு மாதிரி போட்டு வைப்பாங்க, அது பிடிக்கும். இன்னைக்கு குரு கொஞ்சம் பேச வந்தான், அப்புறம் அப்படியே போயிட்டான். என் கபாலி கூட பட்னியாக இருப்பான் அப்படி சொன்னானா, சம்பாதிக்கிற காசில் போய் போடுறா அப்படி சொன்னானா அவன் போயிட்டான். கடுப்பாக இருப்பான்னு நினைக்கிறேன். சரியா? பசி எல்லாருக்குமே பொதுவான உணர்வு தான். கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாய்க்கு உணவு கொடுக்கறதுக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபாய் போதும். ரேஷன் ரைஸ் தானே, 15 ரூபாய் ஒரு கிலோ ரைஸ். சரியா? தனி வீடுகளில் போதும். அதை யார் சமைச்சு அதை யார் போடுறது அப்படின்லாம் கேட்காதீங்க. போடலாம், மனசு இருக்கிறவங்க போடுவாங்க. மனசு இல்லைனா தான் யார் சமைக்கிறது, மனுஷங்களுக்கே சமைச்சிக்க மாட்டேங்கிறாங்க இப்போல்லாம். நானே கூட பாருங்களேன், கொஞ்சம் இப்போ படிக்கணும் அப்படிங்கிற அந்த நம்ம என்ன செய்ய போகிறோமோ அதை வெளியே சொல்லக்கூடாதான். பட் ஆனால் நான் சரியான வளருவை, எப்போ பார் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். வருஷக்கணக்காக படிச்சுட்டே இருக்கேன், இன்னும் டிஎன்பிஎஸ்சி பாஸ் பண்ணக்காம. கொஞ்ச நாள் நான் படிப்பேங்க, ரொம்ப சின்சியராக அப்படியே படிப்பேன், மாங்க மாங்கன்னு படிப்பேன். அதுக்குள்ளே எலெக்ஷன் ஒர்க் வந்துடும், விட்டுருப்பேன். இங்கே என்ன ஆகும்னா மாங்க மாங்கன்னு படிச்சுட்டே இருப்பேன். கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் ஏதாச்சும் சொல்லிட்டாங்கன்னா படிக்கிறத விட்டுருவேன், கவலைப்பட ஆரம்பிச்சிருவேன். அப்படியே இருந்தது. இந்த வருஷம் நான் ஒரு முடிவுக்கே வந்துட்டேன். வேலைக்கு போனால் தான் தமிழ் செல்விக்கு உயிரே, உயிரோட்டமே. எப்படி சொல்கிறது, அந்தளவுக்கு வந்து ஒரு அடிபட்டு அடிபட்டு ஃபஸ்ட்டு வேலை, மற்றதெல்லாம் அப்புறம்தான்டா அப்படின்னுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன். நான் எழுதுறதெல்லாம் கூட அப்புறம்தான் எழுதுவோம், எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் தொகுக்கிறது கூட இந்த 2 மாதத்துக்கு அப்புறம்தான்டா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து படிப்போம். என்ன இன்னும் இருக்கிறதே 2 வருஷம் தான், அதுக்குள்ளே படித்து முடித்தாதான். இல்லைன்னா கவர்மெண்ட் வேலைலாம் தலையில் கூட எழுதி வைக்க முடியாது. 2 வருஷம் கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வருஷம், இந்த வருஷத்துலேயே ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போனால் தான். ரொம்ப பீத்தல் பீதாம்பரம்லாம் இல்லை, வேலைக்கு போனால் தான் நாய்ங்களுக்கு சோறு போட முடியும். எல்லாருக்கிட்டையும் நாய்க்கு சோறு போடுறதுக்கு காசு கொடுங்க, அம்மா தாயே கொஞ்சோண்டு காசு கொடுங்க அப்படி கேட்டால் ஒருத்தங்க கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு சேட் ஆகுது. எல்லாருக்கிட்டையும் காசு கேட்டு ஒரு விஷயம் செய்கிறதுங்கிறது வந்து ரொம்ப சேட் ஆகுது. இல்லை என்ன மாதிரி பணத்தை முதன்மைப்படுத்தாத யாரையுமே நான் இது வரைக்கும் சந்திக்கவே இல்லை. ஒரு சிலர் சந்தித்தேன், ஒரு சிலர் கைட் பண்ணாங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்களையும் டிபெண்ட் பண்ணுறதும் இல்லை என்கிட்ட. இப்போல்லாம் வந்து ராத்திரியில் தூங்கும்போது கூட என் பொண்ணு வந்து நாய்ங்களுக்காக நீ என்ன பண்ண அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணிகிட்டே இருக்காளா. நீ என்ன பண்ண நாய்ங்களுக்காக, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன பண்ணலாம் நாய்ங்களுக்காக, நாய்ங்களுக்காகனாச்சும் ஓடணும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்துச்சு. நான் சொல்வேன், லவ்வை வந்து கொஞ்சறதில், கிஸ் பண்ணுறதுல அதிலெல்லாம் காமிக்காத, லவ்வை வந்து எனக்கு வேலை செய்கிறதுல காமி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்வேன். என் மகக்கிட்டேயோ திவ்யா கிட்டேயோ ஒரு விஷயம் சொல்வேன், எங்கள் அம்மா கிட்டேயே கூட சொல்வேன், உங்கள் அன்பை எனக்கு காண்பிக்கிறீங்கன்னா எனக்கு ஒரு வேளை சாப்பாடு எடுத்துன்னு வந்து கொடுங்க, இல்லை என் துணியை துவைச்சி போடுங்க, வீட்டை பெருக்கி கொடுங்க, ஒட்டடையை அடித்து கொடுங்க, அப்படி காண்பிங்க அன்பை. பக்கத்தில் வந்து கதை பேசுறது, கொஞ்சிட்டே இருக்கிறது, பேன் பார்க்கறது, அதுக்கப்புறம் கட்டி பிடிச்சிட்டே இருக்கிறது, அப்புறம் அன்பே கண்ணி மணியே அப்படி கொஞ்சிட்டே இருக்கிறதுலலாம் காமிக்காதீங்க அப்படி சொல்லிட்டு நான் சொல்கிறது உண்டு. இப்போ நானே அதை எனக்கு சொல்லிக்கிறேன். தமிழ் செல்வி, நாய்கள் மேலே இருக்கிற உன்னுடைய அன்பை நீ எப்படி காமிக்க போகிற? அவங்கள தடவி கொடுக்கறது இல்லையா? அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் போய் நின்று பேசுறது இல்லையா? அப்படிலாம் இல்லை, டெடிக்கேஷனாக இருந்து ஏதாச்சும் செய். நாய்கள் மேலே இருக்கிற அந்த அன்புக்காக ஓடு, நாய்கள் மேலே இருக்கிற அந்த அன்புக்காக நீ எந்த எல்லை வரைக்கும் கூட போகலாம். யார்கிட்ட வேணால் போய் பேசலாம், யார்கிட்ட வேணால் போய் டொனேஷன் கேட்கலாம். அதுக்கு முன்னாடி நீயும் படிக்கணும், உன் காசும் அதில் இருக்கணும். நீ நாய்களுக்காக செய்ய போகிற ஒவ்வொரு விஷயத்துலையும் முதல்ல உன்னுடைய உழைப்பால் நீ சம்பாதிச்ச அந்த பணம் ஒரு ரூபானாச்சும் இருக்கணும். அதுதான் இப்போது தமிழ் செல்வியோட குறிக்கோளாக இருக்குது. அப்படி தான் யோசிச்சுட்டே வந்தேன் நான், எப்படியாச்சும் இந்த வருஷம்னாச்சும் பாஸ் பண்ணிடணும் கடவுளே, ஓ காட் அப்படி சொல்லிட்டு வேண்டிகிட்டே வந்தேன்னா. எந்த வருஷமும் இப்படிலாம் நான் படித்ததே இல்லைங்க. படிப்பேன், பட் எனக்காக படிச்சிருக்கேனா தெரியல. ஆனால் இந்த வருஷம் கொஞ்சம் சீரியஸாக படிக்கிறேன் போல். சீரியஸாக தான் படிக்கிறேன். அதுக்கேற்ற வேலை கொடுத்துருங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அப்படி சொல்லலாம். பட் ஆனால் ஜெயிக்கிறவங்க வாய் சவடால் விட்டு கொண்டு இருக்க மாட்டார்கள், அமைதியாக படிப்பார்கள். ஆமாம், அமைதியாக படிப்பார்கள் தான். ஆனால் எனக்கு என்னென்னா இப்போ கொஞ்சம் பேசணும்ல, ஏதாச்சும் கதை பேசணும், யார்கிட்டயாச்சும் பேசணும். யார்கிட்ட பேசுறது தெரியல. எல்லோரும் பிஸி, எல்லோரும் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. எல்லோரும் எனக்கு ஏற்ற மாதிரி பேச மாட்டாங்க. மாதவன் சார் சொல்லுவார், உன் கூட ஜால்ரா தட்டினா தான் நீ பேசுவ அப்படிம்பாரு. அதே மாதிரி எனக்காக ஜால்ரா தட்டுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எப்படி சொல்லணும், மோட்டிவ் பண்ணிகிட்டே இருக்கிறவங்க யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. சரி உன்னால் முடியும் உன்னால் முடியும்ன்ட்டு யாராச்சும் ஒருத்தங்க சொல்லிகிட்டேவா இருக்குவாங்க. இல்லை, நானே தான் எனக்கு சொல்லிக்கணும், என்னால் முடியும், எப்படியாச்சும் முடியும், படி, எல்லா எல்லா விஷயத்துலேயும் முயற்சி பண்ணு. சரி, எங்கள் அம்மாவான்னு பார்த்தேன், எங்கள் அம்மா இல்லை. எல்லா விஷயத்துலேயும் முயற்சி பண்ணு. பஸ் வருது, எங்கள் அம்மா வருதா? திவ்யா வரா, திவ்யா வரா, எங்கள் அம்மா வராங்க, எங்கள் அம்மா வராங்க, எங்கள் அம்மா வராங்க, எங்கள் அம்மா வராங்க, வராங்க வராங்க, எங்கள் அம்மா கூட வராங்க.
திவ்யா வந்துட்டா, இதோ திவ்யா வந்துட்டா, இதோ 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 திவ்யா வந்துட்டா, திவ்யா வந்துட்டா.
யாரு?
எங்கள் அம்மா கூட வராங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் திவ்யா கிட்ட தான் சொல்வேன், என் மேலே அன்பு காட்டுறதா இருந்தா இந்த I love you சொல்கிறது அப்படிலாம் சொல்லாத சொல்வேன். இப்போ நானும் திவ்யாவும் திரும்ப கொஞ்சம் பழம் விட்டுக்கணும். 17ஆம் தேதி போகிறலாம், நான் சரக்கு அடிக்க போகிறேன். சரக்கு சரக்கு இருக்குதா அந்த வரலட்சுமி மாதிரி.
எப்படி அடிக்கிறாங்க நானே பாக்குறேன்.
வழி விடு, வழி விடு. இதோ எங்கள் அம்மா வந்துட்டாங்க, எங்கள் அம்மா வந்துட்டாங்க, எங்கள் அம்மா வந்துட்டாங்க,
இதெல்லாம் பேச்சுக்கு மட்டும் தான் அப்படி சொல்லுவாங்க, அப்படிலாம் அடிக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா வந்துட்டாங்க. சரி, ஓகே, பாய்.